அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட வரும். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம். பாத்ரூம் வந்து இந்தியன் டைப் பாத்ரூம் தான் இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை தபால் தந்தி நகர் பக்கத்தில் இருக்க சென்ட் மைக்கேல் ஸ்கூலுக்கு பக்கத்தில் வரும். வீடு மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளதாக வரும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு பெரிய வீடு தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோலேயே இருக்கும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனியாக இடம் இருக்குது. பைக் வந்து ஒரு 4 பைக் நிப்பாட்டிக்கலாம். முன்னாடி ஒரு போர்ட்டிகோ இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க.